ஃபண்டமெண்டலா நம்முடைய பிரச்சனை என்னன்னா, தண்ணியோட வீட்டுல நம்ம வீட்டை கட்டினதுனால நம்ம வீட்டுல தண்ணி வீடு கட்டுது, அவ்வளவுதான். சோ ஃபண்டமெண்டலான பிரச்சனை அட்டன் பண்ணப்படல. நாம என்ன பண்றோம்? நமக்கு என்னன்னா பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்து பார்த்தாங்க, அவ்வளவுதான். உடனே நம்முடைய அட்டென்ஷன் டைவர்ட் ஆயிடுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் அந்த ஃபேஸ்புக் மீம்ஸ் பார்த்தேன். ஓ, இவ்வளவு பேர் எல்லாரும் வந்து வெள்ளத்தை பார்வையிட்டு போயிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இத்தனை ஆண்டு காலமாக இந்த பிரச்சனையின் அடிப்படையை நாம் புரிந்து கொள்ளவில்லை, அல்லது மாற்ற முடியாத நிலையில இருக்கு. பிரச்சனை முத்தி போயிருச்சு. அதாவது இதுக்கு மேல இவ்வளவு பேரையும் காலி பண்ண முடியாது. நிறைய பேர் அங்க வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. சட்டத்தாலோ வேறு எதனாலேயோ யாரையும் இவங்களெல்லாம் காலி பண்றது சாத்தியம் இல்லை அப்படின்னு ஆயிருச்சு. அப்ப என்ன, மழை அடிக்கிற மாதிரி அடிக்கும், நாம் அழுவுற மாதிரி அழுவணும், நிவாரண உதவி நடக்கிற மாதிரி நடக்கும், திரும்ப அடுத்த மழை வரப்போ அடிக்கிற மாதிரி அடிக்கும், அழுவுற மாதிரி அழுவணும், நிவாரண உதவி நடக்கிற மாதிரி நடக்கும், அவ்வளவுதான். இயற்கையோடு நம்முடைய தொடர்பை இழந்து விட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை மிகப்பெரியது. அத சாதாரண உங்களை மயங்க வைக்கின்ற மூடகங்கள், ஊடகங்களை தான் அப்படி சொல்றேன், மூடகங்கள் கொடுக்கின்ற பொழுதுபோக்கிலே வாழ்க்கையை கழிச்சிடாதீங்க. அதுல வாழ்க்கையை தொலைக்க முடியுமே தவிர கண்டுபிடிக்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனையை பெருசா பூதாகரமாக்கி முன்னாடி நிறுத்துவாங்க. இன்னொரு பிரச்சனை கிடைச்சோடனே அதை போட்டு அடுத்தது இன்னொன்னு எடுத்து நிறுத்துவாங்க. உங்களை அவங்க உங்க பொழுது போக்கிக்கிட்டே இருக்கிறதா அவங்க பொழுது.